ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? நேற்று சுயராஜ்ய அதிகாரி அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ பார்க்கலாம் சில விஷயங்கள். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் இந்த சுயராஜ்ய அதிகாரி அப்படிங்கிற இந்த பயிற்சியை கண்டிப்பாக செய்யணும். அது எப்படி செய்கிறது அப்படின்னா, நாள் முழுக்க அந்த சுயராஜ்ய அதிகாரிங்கிற நினைவில் இருக்கிறதுக்கான முயற்சி செய்யுங்க. நைட்டு அப்பா கிட்ட கணக்கு வழக்கு ஒப்படைக்கணும் இல்லையா? இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த 5 கர்மேந்திரியங்கள், கண், காது, மூக்கு, வாய், தோல், இந்த 5 கர்மேந்திரியங்கள் மூலமாக என்ன தவறு நடந்துச்சு அப்படிங்கிறதையும் கணக்கு வச்சுருக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த நாள் முழுக்க என்னென்ன காரியங்கள் செய்தோம் அப்படிங்கிறத நினைவுபடுத்தி பார்ப்போம் இல்லையா? அதுபோல் தந்தைக்கிட்ட சொல்லணும், இந்தந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக இந்த தவறு நடந்துச்சு பாபா, சரி இதெல்லாம் தவறு நடந்துச்சு, நாளைக்கு இதெல்லாம் நான் திருத்திக்கிடுவேன், இல்லை இதுக்கு நான் கவனம் கொடுப்பேன், ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் தவறாக நடந்துச்சு, ஏன் இது ஸ்ரீமத் படி நடக்க மாட்டேங்குது, என்ன குறைபாடு இருக்குதுன்றதை செக் பண்ணணும். அப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக நாள் போக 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 அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் அங்கே விஷயம். அதுதான் செக் பண்ணுங்கள், சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்கிறது. கர்மேந்திரியங்கள் மூலமாக என்ன தவறு நடக்குது, அப்புறம் மனம், புத்தி, சம்ஸ்காரம், அதன் மூலமாக என்னென்ன தவறு நடக்குது, சூட்சும இந்திரியங்கள் இல்லையா? மனம் 5 விகாரங்களுக்கு உட்பட்டு ஏதாவது ஆசையை தூண்டுதா, இல்லை கவர்ச்சிக்கு வசமாகறனா, இல்லை கோவப்படுறனா, பயப்படுறனா, எதனால் இதெல்லாம் உண்டாகுது அப்படிங்கிறத அந்த கவனம் கொடுக்கணும். கவனம் கொடுத்து ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான அதையும் செக் பண்ணி சேஞ்ச் பண்ணுறதுக்கான முயற்சி செய்யணும். இந்த காரியங்களும் சுயராஜ்ய அதிகாரியான நீங்கள் செய்துகிட்டே இருக்கணும். அதை தான் செக் பண்ணுங்கள், சேஞ்ச் பண்ணுங்கள், என்னென்ன தவறு நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும் நம்மளால். இதைத்தான் பிரம்ம பாபா தினந்தோறும் நைட்டு தன்னுடைய கடமையிலே ஒன்றா வச்சுருந்தார். அவரும் நைட்டு இதெல்லாம் செக் பண்ணுவார், இது இதெல்லாம் தவறு நடந்துச்சு, இது இதெல்லாம் சரி செய்யணும், அப்போ இந்தந்த விஷயங்களை நம்ம எச்சரிக்கையோடு நடக்கணும், ஏன்னா இந்தந்த இந்திரியங்கள் பலகீனமாக இருக்குது, இன்னமும் பழைய சம்ஸ்காரம் தூண்டி இதெல்லாம் தவறு செய்ய வைக்கிது அப்படிங்கிறத செக்கிங்லாம் செய்துகிட்டே இருந்தார் பிரம்ம பாபா. அதனால தான் அவர் ஈஸியாக அந்த சம்பூர்ண சம்பன்ன நிலையை அடைஞ்சிட்டு இருந்தார், அடைஞ்சார். அதே போல் தான் நாமளும் அடையணும். அந்த நிலையை அடையணும்னா இந்த பயிற்சி கண்டிப்பாக நடக்கணும். ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா பிரம்ம பாபா தன்னுடைய தர்பார் கூட்டினார் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த விஷயந்தான். தர்பார் அப்படிங்கிறது என்ன?
இந்த உடல் தான் ராஜ்யம். இவ்வளோ பெரிய உடம்பு இருக்குது இல்லையா, அதுதான் ராஜ்யம். ஒரு பூமின்னு வச்சுக்கோங்க. தேகம் மண்ணுன்னு தானே சொல்கிறாங்க. இது ஒரு பூமி, நிலம், ராஜ்யம், நாடு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நாட்டில் வாழக்கூடிய பிரஜைகள் தான் இந்த 5 கர்மேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள்னா கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், இந்த உடல், கை, கால், அதை எல்லாமே தோலுன்ற உறுப்பில் சொல்லிக்கலாம். அப்போ இந்த 5 கர்மேந்திரியங்களும் அந்த நாட்டில் வாழக்கூடிய பிரஜைகள். மனம், புத்தி, சம்ஸ்காரம் அப்படிங்கிறது அதனுடைய மந்திரிகள். அது துணைவர்கள், சேவையின் துணைவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். மந்திரிகள் அப்படி வச்சுக்கலாம். அப்புறம் அந்த மந்திரிகளுக்கெல்லாம் எஜமானனாக இருக்கக்கூடியது ஆத்மா. ஆத்மா தான் ராஜா, அதிகாரி. அதான் இதுதான் சுயத்தின் ஒரு ராஜ்யம், சுயராஜ்ய அதிகாரி அப்படின்னு சொல்கிறது அந்த ஆத்மாவை தான். சுயத்தின் ராஜ்யம் ஒன்று நடக்குது, அந்த ராஜ்யத்துக்கெல்லாம் அதிகாரியாக இருக்கக்கூடியவர் ஆத்மாவாக இருக்கார். இந்த நினைவுக்கு பேர் தான் சுயராஜ்ய அதிகாரி அப்படிங்கிற நினைவு. சரி, இந்த பயிற்சியை எப்போவும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணும். அந்த எந்த கர்மேந்திரியங்கள் மூலமாகவும் எந்த சூட்சமேந்திரியங்கள் மூலமாக தவறு நடந்துச்சோ அதை இரவில் பரமாத்மா கிட்ட ஒப்படைக்கணும். ஏன்னா இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாகவும் இந்த சூட்சமேந்திரியங்கள் மூலமாகவும் தவறு நடக்குது பாபா அப்படின்னு பாபாட்ட சொல்லும் போது தான் உங்களுக்கும் ஒரு அமைதி கிடைக்கும், நீங்களும் அதை திருத்துறதுக்கான முயற்சி செய்வீங்க. இதுக்கு பேர் தான் புருஷார்த்தம் அப்படிங்கிறது. புருஷார்த்தமாக நீங்கள் ஒவ்வொரு நாளையும் சங்கம யுகவாசியாகவே கடந்து போகிறது. இந்த இந்திரியங்கள்லாம் கரெக்டாக ஸ்ரீமத் படி நடக்குதா இல்லை ஸ்ரீமத் படி நடக்கலையா? ஸ்ரீமத் படி நடந்தாலும் சொல்லுங்கள், ஸ்ரீமத் படி நடக்காட்டினாலும் அப்பா கிட்ட சொல்லுங்கள். அப்பாட்ட சொல்லி உறுதிமொழி எடுங்க, இதெல்லாம் நான் நடக்க வைப்பேன் பாபா, இந்த ஸ்ரீமத் படி இந்த இந்திரியங்களும் நடக்க வைப்பேன் பாபா அப்படின்னு பாபாட்ட உறுதிமொழி கொடுத்து நீங்கள் இந்த காரியங்கள்லாம் செய்தாகணும். அப்படின்னா தான் நல்ல புருஷார்த்தியாக நீங்களும் வர முடியும். சரி, நாளைக்கு வேறு டாப்பிக்கில் பார்க்கலாம். ஓம் சாந்தி.